காய்ஸ், தொட்டபெட்டாலேருந்து இறங்கும்போது ஒரு டீ கார்டனில் நிறுத்தியிருக்காரு. ஸோ அதை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். Guys, tea garden. ஆக்சுவலாக நான் ஊட்டி வந்ததுலேருந்து இந்த டீ கார்டன் உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதான் இங்கேயே இருக்குது. இதுவே ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்குது காய்ஸ். அதான் இங்கேருந்து வியூ காட்டுறேன். இது இதுவே ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஹிமான் ஒரு விஷயம் சொல்ல உங்ககிட்ட ஆசைப்படுறாரு. சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க சொல்லுங்க.
மென்டல் ஹெல்த் கிளியர் பண்ணுறதுக்காக ட்ரிப் வந்தோம். வந்து மலை ஏறும்போது தான் தெரியுது ஃபிசிக்கல் ஹெல்த் அதோட ஒஸ்ட்டாக இருக்குன்னு.
ஆமாம், ஏன்னா இங்கே வந்துட்டு ஆக்சிஜன் வந்து கம்மியாக இருக்குமாங்க. மலை மேலேன்றதுனால ஆக்சிஜன் வந்து கொஞ்சம் லேண்டோட இங்கே கம்மியாக இருக்குமா, ஓகேங்களா? அதனால நம்ம கொஞ்சம் சும்மா எங்கன்னா ஸ்லோப்பில் ஏறினாலும் செமையாக மூச்சு வாங்குது. அதனால மென்டல் ஹெல்த்தை விட ஃபிசிக்கல் ஹெல்த் எங்களுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இதான் நாங்கள் சூப் வேறு லெவல் வியூ இங்கேருந்து. ப்ரோ இங்கே பாருங்க, மாசு ப்ரோ.